வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இங்கே பாருங்க, பிரண்டை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னே. எங்கள் வீட்டுக்கு வேலை செய்கிறம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. வீட்டில் இருந்துட்டு சொல்லிட்டு ரொம்ப பசுமையாக ரொம்ப பிஞ்சு பிரண்டையாக இருக்குது. இந்த மாதிரி பிரண்டை தான் துவையல் அரைக்க குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த பிரண்டை இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறேன். எப்படின்னு வாங்க பார்க்கலாம். எப்படி இந்த பாருங்க, ரொம்ப முட்டிக்கால் வலி, கை வலி, கால் வலி எல்லாத்துக்கும் தேவை. எனக்கு கால் வலிக்கு தான் கொண்டாட சொன்னாங்க, அதனால் கொண்டாந்துருக்கேன். நான் பிரண்டை ஜூஸ் வேறு குடிக்கிறேன். பிரண்டை ஜூஸ் கடையில் வாங்கியாந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பிரண்டை துவையல் அரைச்சி சாப்பிட்லான்னு வச்சுட்டு கொண்டாட சொன்னேன், அதனால் அந்த அம்மா கொண்டாந்துருக்கு. இந்த பாருங்க, இதை இப்படி க்ளீன் பண்ணணும். இந்த பாருங்க, இலை பிஞ்சு இலையாக இருந்தால் இலையும் போட்டுக்கலாம். இந்த பிரண்டை இலை வந்து பிஞ்சாக இருக்கிறதுனால இந்த இலையும் போட்டுக்கலாம் நம்ம. இந்த பாருங்க, இதை இப்படி எடுத்துகிட்டு இந்த இந்த சதுர சதுரமாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த சதுரத்தை வந்து இப்படி எடுத்துடணும் நம்ம. இப்படி நார் நாராக வரும் இதில். இதை எடுத்துகிட்டு கையை தான் அரிக்கும், கொஞ்சம் எண்ணெய் தடவிங்க கையில். இது பண்ணிட்டு இந்த இடத்த ஒடிச்சிக்கணும். இப்படி ஒடிச்சோம்னா இதில் நார் வரும். இதில் எடுத்து இந்த பாருங்க, இப்படி சின்ன சின்னதாக இதில் நறுக்கி போட்டுட்டு நான் மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இந்த பாருங்க, மறுபடியும் இந்த பாருங்க, பிரண்டை எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. உங்கள்கிட்ட க்ளீன் பண்ணி காட்டுறேன் நான். இதை ரெண்டு மூணு தடவை போட்டு கழுவி வச்சுட்டேன். இப்போ ஒரு சட்டி போட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். ஒரு சட்டியை போட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இந்த பாருங்க, இப்போ பிரண்டை துவையலுக்கு என்னென்ன தேவை என்னென்னு வறுக்க போகிறோம் பாருங்க. இது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப பசி எடுக்கும். சின்ன பசங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இதை முட்டிக்கால் வலி, இடுப்பு வலி. பாருங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால தான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். சூடாகட்டும். இந்த பாருங்க, எண்ணெய் காஞ்சி போயிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். அது ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன், அதனால உங்களுக்கு நாலாக தெரியுது. பெரிய மிளகாயா இருந்து பச்சை மிளகாய் இருக்கிற பழுத்து போயிட்டு காய வச்சு வச்சுருந்தேன் வெடிக்கும், அதனால் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு ஒரு பெரிய பூண்டை ஒரு ஐம்பது பல்லு இருக்கும் இதில். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். ஒரே கம கமன்னு ஒரே வாசனையாக வருது. இது எல்லாருக்கும் கொடுக்கலாம், யார் வேணாலும் சாப்பிட்லாம். பிரண்டை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அதோட சத்து நமக்கு தெரியாமல் எங்கே பார்த்தாலும் படர்ந்து கிடக்கும், விட்டுருவோம். இப்போ இதில் வந்து இது பாருங்க, ஒரு அரை ஸ்பூனு மிளகு, ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், இதெல்லாம் வறுபட்டு போயிட்டு இப்போ எடுத்துக்கிறேன்.
இப்போ இதுலேயே அது மிளகு இருந்தால் பரவாயில்ல. இந்த பாருங்கள், இதுலேயே இந்த பிரண்டையை கழுவி வச்ச பிரண்டையை போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். பாருங்க, இலையெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க. பிஞ்சு கொழுந்து இலையாக இருந்தால் இலையும் போடலாம். நான் இலையும் போட்டிருக்கேன். இப்போ கலர் மாறி வந்துருக்கு பாருங்க. இன்னும் நல்லா வதக்கணும், இல்லைன்னா அரிக்கும். இன்னும் நல்லா வதங்கட்டும். கலர் மாறி ஒரு வெள்ளை கலர் ஒரு மாதிரி வதங்குறோம், வெந்து போன கீரை மாரி. அப்போ தான் இதை எடுக்கணும், இல்லைன்னா அரிக்கும். பச்சை பச்சேன்றது எப்படி கலர் மாறி இருக்கு பாருங்க. சூப்பராக கலர் வேறு கீரை கடைஞ்ச கலருக்கு வந்து பார்த்தீங்களா? இதுமாரி நல்லா வதக்கணும், இல்லைன்னா அரிக்கும். வதக்கிட்டு இதுக்கு புளி போடணும். புளி போட்டு தான் அரைக்கணும். இந்த பாருங்க, ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்துக்கிறேன். எடுத்து கொஞ்சம் ஆற வச்சு அம்மியை பாருங்க, மிளகுல கொஞ்சோண்டு பெருங்காயம் போட வந்துட்டேன். இதிலே போட்டுக்கோ. இந்த வதக்குற சூட்டோடு இதாகிடும். கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கு தூள் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். கொஞ்சம் ஆறி போனோன்னே அரைச்சிட்டு வரேன். இந்த எல்லாம் ஆறி போயிட்டு அரைக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ ருசிக்கு ஏற்ப தேவைக்கேற்ப இதில் உப்பு போட்டுங்க. இது வரைக்கும் அந்த புளி ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, இந்த புளியை போட்டுக்கிறேன். போட்டு அந்த புளி ஊற வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, பிரண்டை துவையை அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்க பிரண்டை துவையல். இது போட்டு தான் நான் இப்போ சாப்பிட போகிறது பாருங்க. பரங்கிக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு வச்சுருக்கேன். பாருங்க, பிரண்டை துவையல் போட்டு தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். இந்த வத்தல், வெங்காய வத்தல் கில்லு வடம் வறுத்து வச்சுருக்கேன். இது நெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் உடம்பு வெயிட்டாக விடும்னு நெய் ஊற்றிக்க மாட்டேன் ரொம்ப. பாருங்க, சூப்பராக இருக்குங்க துவையல். இதுமாரி செஞ்சு சாப்பிட்டே இருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட.